நான் முதல் முதலில் இப்போ சொல்ல போகிற கதையின் பெயர் வந்து சுயரூபம் என்ற ஒரு கதை. மனித மனசு இருக்குல்ல, அப்புறம் அந்த வாழ்ந்து கெட்ட குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து அந்த பெருமிதத்தை விடவே முடியாது. ஆனால் நிகழ்காலம் வந்து அவங்களுக்கு அப்படி இல்லை, பட்னியும் வறுமையும் அப்படி இருக்கும். ஆனால் அந்த மனுஷனுக்குள்ள மனசுக்குள்ளேயும் அவனுடைய நினைவுகளில் சச்சிதானந்தன் சொல்வார்ல, நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதில் பழக்க முடியாது, என் நினைவில் காடுகள் உள்ளது அப்படின்னு ஒரு பொயட் சொல்லுவான். அந்த அந்த நினைவுல வந்து காடுகள் இருக்கிற ஒரு மிருகம் இருக்குல்ல, ஒரு புலியோ ஒரு சிறுத்தையோ, அதுக்கு வந்து ஏராளமான பச்சையமும் ஒரு அருவியின் சத்தமும் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். அதை வந்து நீங்க ஈஸியா வந்து சர்க்கஸுக்கெல்லாம் பழக்கிடவே முடியாது. அது வந்து மைண்ட் ரீதியா அங்கதான் வந்து இருந்துனே இருக்கும். முன்னாடி ஸ்டூல்ல ஏறும், முட்டி போடும், வணக்கம் சொல்ல சொன்னா வணக்கம் சொல்லும். ஆனால் அது இல்லை, ஒரு புலியினுடைய குணம் வந்து அது இல்லை. எந்த நிமிடமும் அது உன்னை அடிச்சு கொதறதுக்கு வந்து தயாராக இருக்கும். அதனுடைய நினைவுகளில் பச்சையமும் அருவி சத்தமும் கேட்டுக்கொண்டே இருக்கும். கூ அழகிரிசாமியின் நினைவுகள் முழுக்க அந்த கரிசல் கிராமத்தினுடைய மண்ணும் அதனுடைய துயரமும் எல்லா கதைகளிலுமே இருந்து கொண்டிருக்கு. இந்த சுயரூபம் என்கிற கதை வந்து மாடசாமி என்கிற ஒரு தேவரை பற்றியான கதை. அவர் வந்து காலையில ஒரு பம்ப் செட்ல போய் பல்லு விளக்குறதுக்காக போவார். இந்த பல்லு விளக்குறதுக்கெல்லாம் நீங்க கிராமத்தை நம்ம எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் அப்படி உடைச்சி அந்த செங்கல் தூளை எடுத்து அப்படி நர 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 நரன்னு பல்லு விளக்கு, எந்த கோல்கேட்டு க்ளோஸ்அப் அதெல்லாம் கிட்டேயே வர முடியாது. அப்படி அழைச்சிட்டு பம்ப் செட்டு தண்ணி ஊத்துதில்ல, அதில் அப்படி வாயை கொடுத்து அப்படி கொப்பளிச்சு கீழே துப்புற அந்த இடம் இருக்குல்ல, அபூர்வமான இடம். அப்படி அந்த தேவர் வந்து அப்படி கொப்பளிச்சு துப்புவார். ஒரு ஆள் அங்கே அவர் தேடி வருவான். வந்து என்ன தேவர, என்னதான் நினச்சுக்கிற, என்ன அப்ப நீ வந்து வர்றதை பார்த்தா நான் ஏதோ உன்னை உனக்கு கடன் கொடுக்கறதுக்கு பயந்துன்னு பம்ப் செட்ல வந்து வாய் கொப்பளிக்கிறேன்னு சொல்றியா நீ அப்படின்னு இவர் ஆரம்பிப்பார். ஆரம்பிச்சுன்னே அவர் சொல்லாரு, ஐயோ நான் அப்படிலாம் சொல்ல, வீட்டுக்கு போனேன் நீ இல்லை, அப்படி மறைஞ்சுதானே வாழுறீரே அப்படின்னு அவன் ஆரம்பிப்பான். என்ன குரல் உயருது, எங்க தாத்தா தெரியும்ல, தெரியும், வீராண்டி தேவரே, அவரை பத்தி கேள்விப்பட்டீங்கல்ல, அதெல்லாம் ரிட்டன் தலைவரை, நீ வாங்கின காசை எப்போ கொடுப்ப அதை சொல்லு. அவன் மறுபடியும் இவனுடைய பெருமை கேட்போம். அவன் சொல்லுவாரு, இந்த வீராண்டி தேவர் வந்து ஒரு கடுஞ்சொல் ஒருத்தன் சொல்லிட்டான்னு ஒன்பது தலையை கீழே போட்டவர் இந்த மண்ணில், தெரியல அது, அப்ப நீ என்ன என் தலையை கீழே போடுவேன்ற நீ அப்படின்னு இவன் ஆரம்பிப்பான். அவங்க ரெண்டு பேரும் பேசினே இருப்பாங்க. அதெல்லாம் வேணாம் தவிர இந்த இந்த பேச்செல்லாம். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு, தங் சொந்த தங்கச்சி ஒரே ரத்தம், அவ வந்து ஒரு நாள் அவர்கிட்ட முகம் சுழிச்சிட்டான்னு அவ பொண்ணு கல்யாணத்துல கை நனைக்கலையே, அந்த பெருமைலாம் எனக்கு வேணாம், வாங்கின ரூபாய்க்கு பதில் சொல்லு அப்படின்னு. அதெல்லாம் வரும் வரும் போ, நீங்கள் மத்தியானத்துக்குள்ள வீட்டை தேடி அது வரும், இப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்தாத அப்படின்ட்டு போயிடும். இப்போ அவருக்கு பெரிய அவமானம் என்னன்னா, அந்த கவலை இறைச்சினே இருப்பான் ஒருத்தன். அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவன், அதெல்லாம் எழுத மாட்டார். ஆனால் இன்னொரு ஜாதிக்காரன் முன்னாடி இவன் வந்து நம்ம குலப்பெருமையை இப்படி சதைச்சிட்டானே அப்படின்ற ஒரு பெரிய கஷ்டம் இருக்கும். சரி, நான் வந்து மத்தியானம் வந்துன்னு தேவர, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்ட்டு போயிடும். இப்போ இவரு பம்ப் செட்டில் ஒரு நல்ல குளியல் போட்டு அப்படி பல்லு விளக்கிட்டு அப்படி ஒரு குளியல் போட்டால் ஒரு பசி வரும்ல, அடி வயிற்றுலேருந்து வரும் அந்த பசி. அப்படியே அந்த பசியோட என்னடா பண்றது அப்படின்னு அப்படியே நடந்து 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 போவார். கோயில்பட்டிக்கும் கயத்தாருக்கும் நடுவுல ஒரு ஆள் வந்து ரோட்டு கடை ஒன்று வச்சிருப்பான். அவர் வந்து ஒரு பிள்ளைமாறு ஜாதியை சேர்ந்தவர். அவன் வந்து அந்த கடையை நடத்தி நட அவனுக்கு வந்து மனுஷ முகமே வந்து முக்கால் முக்கால் ரூபாயா தெரியும், முக்கால் நாவா தெரியும். யாராவது இப்படி போனான்னா நாலு இட்லி ரெண்டு வடை இவனுக்கு கொடுத்துட்டா முக்கால் ரூபாய் நம்ம பாக்கெட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அவர் வந்து அஞ்சரை ஏக்கர் நிலம் வாங்கியிருப்பார். அதில் ஒரு ஓடு போட்ட ஒரு வீடு கட்டியிருப்பாரு. ஒரு வசதியான வாழ்க்கைக்கு நோ மூணு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. இன்னும் ஒரே ஒரு பொண்ணு தான் வீட்டில் இருக்கும். அப்படி ஒரு சுகமாக இருக்கிற ஆள். இந்த ஆள் வந்து அப்படியே தேவர் வந்து ஒரு வேட்டி மடிச்சு கட்டிட்டு அந்த பல்லு விளக்கிட்டு அப்படியே தூக்கி கட்டினே உள்ள போவார். என்ன பிள்ளைவாள் வியாபாரம்லாம் எப்படி நடக்குதுன்னு போச்சு, அந்த சனி ஏண்டாங்க வந்தான் அப்படின்னு அவர் நினைச்சுக்காரு. இவரை வந்து அவர் கவனிக்கவே மாட்டார். அப்படியே ஒரு ஒரு பாடி லாங்குவேஜில் வந்து இவரை வந்து அவர் உதாசீனப்படுத்துவார். அவரு அந்த ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ற ஒவ்வொருத்தரையும் அப்படியே பிரியம் பிரியமா கவனிப்பார். இன்னொரு வடை வச்சுக்கோங்க, இது மெதுவடை, இது பருப்பு வடைன்னு அவர் வச்சுனே இருப்பார். இவருக்கு வந்து பசி உயிரை போவும் ஒரு மூளையா பார்த்து உட்காந்துவார். நீ நீ ஒரு மனுஷங்க உட்காந்துக்கிறதா அவருக்கு வந்து ஞாபகமே இருக்காது. அவர் மாட்டுன்னு வேலை நடந்துனே இருக்கும். ஒரு அப்புறம் வந்து என்னடா வாயை திறந்து கேட்டலாமா, நாலு இட்லி ரெண்டு வடை கொடுப்பில்ல, நான் வந்து கொடுத்துட்றேன் காசுன்னு. ஆனால் மிக நிச்சயமா அந்த ஆள் நம்மளை எல்லாரும் இதுலேயும் அவமானப்படுத்துவான். குலப்பெருமை வேற இருக்குது, ஒம்பது தலை வேற விழுந்துருக்குது, தங்கச்சி வேட்டில் வேற கை நினைக்காத பெருமை இருக்குது. இதெல்லாம் வச்சு நீ எப்படா இவனை கேட்கறதுன்னு அப்படியே உட்கானே இருப்பார். இவர் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் பரிமாறுவார். பஸ்ல இருந்து ஒரு ஆள் இறங்குவான். இறங்கின உடனே இவர் ஓடி போய் சுட சுட இட்லியும் வடை இருக்குது வாப்பான்னு கூடாது, நான் சாப்பிட வரல. சாப்பிட வரலையா, காலைல எட்டரை மணி ஆகுது இன்னும் சாப்பிடலன்னா அப்புறம் எப்படி அப்படின்னு கூப்பிடுவார். இந்த மாதிரியா மரியாதை கட்டும், நான் தான் சாப்பிடலன்னா என்னை கையை பிடிச்சி இருக்கிறேன் அப்படின்னு இவர் அவமானப்பட்டுருவார். இவர் ஹட் ஆயிடுவார். சரி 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 நீ போ போ அப்படின்னு இவர் ஒரு இலக்காரமா பாப்பார் தேவர். பத்தியா ஒருத்தன் உன்னை அவமானப்படுத்திட்டான்ற மாதிரி இவர் சொல்லுவார், நல்ல பையன் நம்ம வீட்டு புள்ள மாதிரி அது. இவர் வந்து அவன் யாருன்னே தெரியாது. ஆனா மனிதர் வந்து எப்பயுமே தான் அவமானப்பட்டதை வெளியே சொல்லிக்கவே மாட்டான். அப்படியே வந்து சும்மா ஏதோ காலைல சாப்பிட்டு வந்துட்டுக்கிறாங்க, புளியாப்பம் கருணாகரா அண்ணார். இல்லை இல்லை அவன் மோசமான பையன், சின்ன பையன், அவன் நீ கையை கொடுக்குற கையை உதறிட்டு போறானே தவிர பிள்ளை அப்படின்னு. ஆனால் இவர் வந்து சொல்றார், யோ மறுபடியும் மறுபடியும் சொல்றான், அவனா நல்ல பையன் நான் சொல்றேன்ல, எனக்கு வேண்டிய பையன் சொல்றான்ல, உன் வேலையை பாருவாய் அப்படின்னார். கடை வந்து ஒன்பது மணிக்கு டக்குன்னு காலி ஆகிடும், யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ யாருமே இல்லை, இப்போ நாலு இட்லியும் ரெண்டு வடையும் கேட்டுடலாம் அப்படின்னு தேவருக்கு வந்து வார்த்தை வந்து உதடு வரலும் வந்துடும். ஆனால் கேட்க மாட்டார். அந்த குலம் கௌரவம் வந்து தடுக்கும். எப்படியும் இப்போ வந்து இவர் சாப்பிடுவாரு, அப்ப நம்ம சாப்பிடு அப்படின்னு சொல்லாதவா போயிட்டாரு, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு நிற்பார். அவர் நீட்டா ஆறு இட்லி வச்சு ரெண்டு வடை வச்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட ஆரம்பிப்பார். இவர் வந்து சாப்பிட்றியாயான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார். இவர் அங்க இருக்கிறதே தெரியாத மாதிரி அவர் சாப்பிட்டுனே இருப்பார். இவருக்கு அப்படியே பசி வந்து உள்ள இருந்து அந்த மிருகம் வெளியே எழுந்துச்சு வரும். பசி நாக்கு புரட்டும், என்னடா இந்த மனுஷன் கேட்க மாட்டானே, வாங்கின கடனை கொடுக்காததுக்கு இவ்வளோ அவஸ்தை வரணுமா அப்படின்னே நினச்சிப்பார். அவர் நீட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இலைய வெளியே போட்டு அப்புறம் அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்புறமா அட உக்கால ஒழி, நான் ஒருத்தன் உக்காந்துக்கிறேன், ஒரு வார்த்தை என்ன சாப்பிடுன்னு கேட்கல, இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கேட்குற இடம் உள் மனசு வந்து அவருக்கு பேசும். ஆனால் வார்த்தை வந்து வெளியே வராது. அப்புறம் வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு போயிடுவார். மத்தியானம் சோறாக்குறது, பொரியல் செய்யறது, சாம்பார் செய்யறது. இவருக்கு வந்து அந்த பசியோடய அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டார், உட்காந்துனே இருப்பார். இவருக்கு வந்து வீட்டுல இருந்து ஒரு கேரியர் சாப்பாடு வரும். ஒரு பெரிய கேரியர்ல இவர் ஹோட்டல் நடத்தினாலும் அவங்க வீட்டு சாப்பாடு வரும். ஒரு பையன் வந்து எடுத்துன்னு வருவான். அவனை வந்து இவர் பார்த்து கேட்பாரு, அந்த பிள்ளை, ஏன்டா டேய் ஒரு டைமுக்கு எடுத்துன்னு வர்றது இல்லையா, நானும் மனுஷன் தானடா அப்படிலாம் அவனை திட்டினோடனே இவருக்கு சப்போர்ட்டா தேவர் அந்த பையனை திட்டுவார். ஏன்டா டேய் அவர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களெல்லாம் காப்பாத்துறாரு, ஒரு ஒழுங்கா சாப்பாடு எடுத்துன்னு வர்றாரு, இவருக்கு சப்போர்ட் பண்றாரு அவர். அப்ப உடனே இந்த தேவருக்கு பயம், யோ நான் பேசுறது வேற நீ பேசுறது வேற, அவன் எங்க வீட்டு புள்ள, நீ ஏன் திட்டுற அப்படின்னு அவர் அவர் வந்து இது அப்படியே அப்படியே கட் பண்ணி விடுவார். உடனே அன்னைக்கு நாள் முழுக்க அழகிரிசாமி என்ன எழுதுறாருன்னா, அன்னைக்கு நாள் முழுக்க அவர் அந்த மூலையிலே தான் உட்காந்துருப்பார் தேவர். யார் யாருக்கெல்லாம் அந்த பிள்ளை வந்து சப்போர்ட்டிவா பேசுறானோ அப்பெல்லாம் ஒரு லீடு எடுத்து கொடுப்பாரு இவர். அது அப்படிதான் அப்படின்னு அப்படியே லீடு எடுத்து கொடுக்குது. யாரெல்லாம் அந்த பிள்ளை திட்டுறானோ அவன் காசு கொடுக்கவே மாட்டான், கஞ்ச பையன், அவங்க அப்பனே என்கிட்ட முந்நூறு ரூபா வாங்கிட்டு செத்து போ- இப்படி அந்த லீட் போயினே இருக்கும். இவ- இவருக்கு வந்து அப்படியே ஒரு ஒத்திசைவா அவர் வந்து பேசினே இருப்பார். சாயங்காலம் ஆயிடும், அதாவது பசி வந்து மரத்து, ஒரு டீயோ ஒரு இட்லியோ ஒரு வாய் சோறோ எதுவுமே இவர் வந்து அவர் கொடு இவரை கண்டுக்கவே மாட்டார். ஒரு சா எட்டரை மணி ஆகிடும். எட்டரை மணி ஆனால் அவர் பார்த்தா ஒரு அரை can tea மீந்து போயிடும்.
ஒரு பதினஞ்சு இருபது இட்லி மீந்துடும். அப்புறம் வேற சில பலகாரங்கள் வந்து மீந்துடும். இவர் வந்து மனசுக்குள்ள பிள்ளை சொல்றாரு, ஒழுங்கா வியாபாரம் இருக்கும், இவன் சனிய மாதிரி வந்து உக்காந்தானா இன்னைக்கு நம்ம வியாபாரத்துல கொஞ்சம் மீந்துச்சு, கொஞ்சம் தான் மீறும். இவர் வந்து அப்படியே திரும்ப அந்த டீயை வந்து வெளியே கொட்டுவார். ஆடா பாவி, ஒரு டீயை வெளியே கொட்டுற, அதுல ஒரு கப்பாச்சும் எனக்கு கொடுக்கூடாதடா, காலையிலேருந்து ஒருத்தன் உட்காந்துக்கிறேடா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சுவார். ஆனாலும் அந்த கௌரவத்துல அவர் வந்து கேட்கவே மாட்டார். இப்போ வேற வழி இல்லாம என்னதான் கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் இட்லி பதினாறு இருபது இட்லி மீந்துச்சுல, நீங்க சாப்பிட தேவையான்னு இவர் இப்ப நம்ம சொல்லதான் போறாருன்னு நினைப்பாரு. அவர் அப்படிலாம் சொல்லவே மாட்டார். ஒரு அன்ன கூட எடுத்து அந்த இட்லியெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு சட்னி மீந்தது பலகாரம் எல்லாத்தையும் எடுத்து ஒரு துண்டு போட்டு அதை வந்து அந்த இது கட்டுவார். அப்படி கட்டிட்டு தலைமையில எடுத்து வச்சுன்னு வெத்து கடையை வந்து பூட்டுவார். அட பாவி, வீட்டுக்கு எடுத்துன்னு போறானே இவன் இட்லியை, இப்போ கூட நம்மளுக்கு நாலு இட்லி இவன் கொடுக்க மாட்டானா அப்படின்னு நினைப்பார். அவன் கூடயே பேரெல்லாம் நடந்து போவார். ஆள் அரவம் இல்லாத சாலை, பசி உடலை தின்னு மனசை தின்னு ரணமாயி ஒரு நாலு இட்லி கொடுக்க மாட்டேயாடா பாவி அப்படின்னு மனசு வந்து எரியும். ஆனாலும் எந்த நிமிஷமும் இவங்ககிட்ட கேட்டுறக்கூடாது, கேட்டா இன்னும் அவமானப்படுத்துவான், அதுக்காகவே அவன் காத்து நிற்கிறான் அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சிடும். ஏன் அந்த சொல், அந்த ஒரு சொல் நம்ம பேர்ல வந்து விழுந்துச்சுன்னா அந்த நிமிஷம் நம்ம மான மரியாதை குலப்பெருமை ஒன்பது தலை விழுந்தது எல்லாமே செதறி போகும் அப்படின்னு அவர் நினைச்சார். அவன் கூடயே பேரெல்லாம் நடந்து போவார். ஆள் அரவம் இல்லாத அந்த காட்டுல இவங்க ரெண்டு பேரும் தனியா போவாங்க. போகும்போது திடீர்னு ஒரு இடத்துல நின்று அவரை கேட்பார், பிள்ளை காலையிலேருந்து ஒரு ஆள் உட்காந்துக்கிறல்ல, இந்த இட்லி இருக்கும்போது சும்மா தானே வீட்டில் போட போறேன், அதில் நாலு இட்லி குடையா, காசு கொடுக்காத போயிடுவேன். அம்மா ரொம்ப கராராகும். நான் வந்து கீழே எடுத்துன்னு போய் கட்டினாலும் குத்தவனே வழிய நான் வந்து உனக்கு கடன் கொடுக்க மாட்டேன். இந்த சொல்லுக்காகவாடா காலையிலேருந்து தவம் இருந்தோம் அப்படின்னு நினச்சி, ஏன் கீழே கொட்டுறன்ற, அப்புறம் எனக்கு ஒரு நாலு இட்லி அதை கொடுத்தானையா, மனுஷன் பசிக்கு மீறினது என்னையா, எந்த பசியா இருந்தாலும் நான் வந்து இதை கொடுக்க மாட்டேன், நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன். அவருக்குள்ளாக இருக்கிற அந்த மிருகம் வந்து எழும். ஆள் அரவம் இல்லாத இடம் அது, ஒத்தடி பாதை, ஒரு மனுஷன் இல்லை, இவ்வளவு கல் மனசாவடா மனுஷன் இருப்பான் அப்படின்னு தோணி இவன் வந்து என்னடா வந்து அப்படியே பேசும்போது டக்குன்னு இவர் சொல்றார், எங்க பரம்பரை தெரியல. ஆனால் காலையில வந்து அவங்ககிட்ட சொன்னார்ல எங்க பரம்பரை தெரியல ஒன்பது, அந்த குரல் இல்லை, இது வந்து வேற குரல். எங்க பரம்பரை தெரியல, எல்லா மயிரும் எனக்கு தெரியும் சொல்லுவோம். உங்க பரம் சொன்ன அந்த நிமிஷம் அப்படியே இவனுடைய ஆன்மாவை போய் அந்த சொல் வந்து தீண்டும். எல்லா மயிரும் எனக்கு தெரியும்டா அப்படின்னு ஒண்ணு எட்டி ஒரு உத உதைப்பாங்க. அந்த இட்லி கூடையோட போய் அவன் வந்து கீழே விழுவான். கீழே விழுந்த உடனே தடுத்து விடுறதுக்கே ஆள் இல்லை. யாராவது ஒருத்தர் செத்தாதான் இந்த சண்டை நடக்கும். இட்லி கீழே அப்படியே சிதறி கிடக்கும். ரெண்டு பேரும் அடிச்சு மாய்வாங்க. கைகளுக்கு வேலை இல்லாத போது, அழகிரிசாமி எழுதுகிறார், கைகளுக்கு வேலை இல்லாத போது பல் அந்த இடத்தை எடுத்துக்கொண்டது அப்படின்றார். ரெண்டு பேரும் கடிச்சு கொதறி தடுப்பார் இல்லாமல் அடிச்சு உடனே காலையிலிருந்து பசியால் கிடந்த இந்த தேவருடைய அந்த உடல் வாக்கு ஆண்ட பரம்பரை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் வந்து ஒரு அனாதை பிண மாதிரி கிடப்பான். அவனுக்கு மூச்சு இருக்குதா இல்லையானே இவனுக்கு பயமாயிடும். ஆனாலும் அவன் வந்து ரொம்ப பொறுமையாக அந்த இட்லி எடுத்து அன்னக்கூடையில் அடுக்கிட்டு அந்த இதை வந்து கட்டுவான். கட்டும்போது இவன் ஒரு ஈன சுரத்தில், பசியில தானடா நான் விழுந்துட்டேன், நாலு இட்லி கொடுக்கூடாதாடா அப்படின்னு கேட்பான். அப்படின்னு கேட்கணும்னு நினைப்பான். ஆனால் கேட்க மாட்டான். அப்படி கேட்ட உடனே அவன் போயிடுவான். இவன் வந்து அப்படியே எழுந்திருப்பான். சரி, என்ன இருந்தாலும் இத்தனை பசியும் கொடூரத்தையும் நம்ம தாங்கிக்கினா கூட அவங்ககிட்ட வந்து இந்த இட்லியை கொடுத்துருன்னு நம்ம கேட்கல இல்லை அப்படின்ற ஒரு பெருமிதம் இவனுக்கு வரும். மறுபடியும் ஓடி போய் அவனை உதைப்பான். ஒரு பெரிய அப்படியே மறுபடியும் அந்த வன்மம் வந்து இவனுக்கு தீராது. மறுபடியும் ஓடி போய் பின்னாடி இருந்து அவனை எட்டி உதைப்பான். மீண்டும் இவனே தான் அடி வாங்கி கீழே விழுவான். இப்படியாக ஒரு மனித துயரம் வந்து அப்படியே நடந்துனே இருக்கும். கடைசி வரையும் வந்து இவனுடைய குலப்பெருமைகள் எல்லாம் நிகழ்கால பட்னிக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்பதை அழகிரிசாமி மிக மிக அற்புதமாக இந்த சுயரூபம் என்கிற இந்த கதையில் எழுதியிருப்பார். நன்றி.